பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இயேசு உயிரோடு இருக்கிறார். ஆகவே நாமும் உயிரோடு இருக்கிறோம். அந்த இயேசு உயிர்த்தெழுந்து எப்படி பரலோகத்திற்கு போனாரோ, அதே இயேசு மறுபடியுமாய் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்படுவோம். வேதத்திலே ஒரு வசனம் உண்டு, உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று சொல்லி. அதே போல் இயேசு கிறிஸ்துவுடைய ஊழிய நாட்களிலே அவருடைய சொந்த ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவன் தச்சனுடைய மகன் அல்லவா, இவன் சகோதரர்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை அற்பமாய் நினைத்ததினாலே இயேசு அங்கே அற்புதம் செய்யவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ உன் வீட்டாரே உனக்கு சத்துருன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் ஜெபிக்கலாம், வேதம் வாசிக்கலாம். அநேக ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகள், உங்களுடைய கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், அவங்க என்ன சொல்லுவார்கள்னு சொன்னால், இந்த உனக்கெல்லாம் இது தேவையா, நீ ஆண்டவரை தேடி என்ன கண்டா, உனக்கு உன் வாழ்க்கைக்கு இது தேவையா என்று சொல்லி நம்மை பரியாசிப்பார்கள், அற்பமாய் நினைப்பார்கள். ஆனால் ஆண்டவர் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. ஆகவே அப்போ நம்ம மனிதனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஆண்டவர், நம் தேவாதி தேவனுக்கு நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறார், நம்முடைய பெருமூச்சுகளை பார்க்கிறார். யோசேப்பை பாருங்கள். யோசேப்புடைய வாழ்க்கையில சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டார். சகோதரர்கள் அவனை விற்று போட்டார்கள், குழியிலே போட்டார்கள். ஆனால் அந்த பெற்றோர்கள் அதை யோசேப்பு மேல் அதிக அன்பு வைத்தாலும் கூட அவனை இழந்து விட்டார்கள். ஆனால் சில ஆண்டுகள் கழித்து அதே யோசேப்பு ஒரு பெரிய ராஜாவாய் இருக்கிறார். அடிமையாய் கொண்டு போகப்பட்ட யோசேப்பு ஒரு பெரிய ராஜாவாய் மாறினார். அப்போ அந்த சகோதரர்கள் இருந்த இடத்துல அங்கே பஞ்சம் உண்டாயிடுச்சு. பாருங்க, சகோதரர்கள் எல்லாரும் அவர்கள் பஞ்சத்தின் அடிப்படையில் அவருடைய சகோதரனை தேடி வரும்பொழுது, அப்பொழுது அந்த யோசேப்பு அவனுக்கு தீங்கு செய்தார்கள் என்று சொல்லி நினைக்கவில்லை. என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய குடும்பம் என்று சொல்லி அவர்களுக்கு தீமையை அல்ல நன்மையே செய்தான் பிரியமானவர்களே. அதே போலதான் இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட யார் உங்களுக்கு தீமை செய்தாலும் சரி, நீங்கள் அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ஆகவே தான் இயேசு சொன்னார், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி மத்தேயுவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் ஒருவேளை நீங்கள் ஜெபிக்கிறதுனால அநேக போராட்டங்கள், பிசாசு ஒரு பக்கத்தில் போராடும், குடும்பம் ஒரு பக்கத்தில் போராடும், சமுதாயம் ஒரு பக்கத்தில் போராடும். எல்லா போராட்டத்தின் மத்தியிலும் கூட ஆண்டவர் உங்களை அவர் சரியாய் நடத்துவார், உங்களை கைட் பண்ணி நடத்துவார். ஜெபத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை தைரியமாய் நடத்துவார். எதை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார். பிசாசு கண்டு பயந்து ஓடும்படிக்கு உங்கள் மேல் தேவனுடைய அபிஷேகம் இருந்து உங்களை நடத்தும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் உங்களுக்கு தந்து இந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு எல்லா நாட்களும் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். வருகின்ற பண்டிகை நாட்களை சந்தோஷமாய் கொண்டாடுங்கள். எல்லாரும் ஆலயத்துக்குள்ள போய் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். இயேசுவை அறியாதவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிங்கள். அதே போல் வருகிற புதிய ஆண்டிலே நல்ல ஜெபியுங்கள், வாக்குத்தத்தங்களை பெறுங்கள், கர்த்தருக்காக இடைவிடாமல் ஓடுங்கள். வருகிற புதிய ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாய் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் ஆண்டாய் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. கர்த்தர் உங்களுக்கு அதை நிச்சயமாய் தருவார். ஆமேன், ஆமேன்.